வணக்கம், நான் டாக்டர் மாதரி வைஷ். இன்று நாம் முகத்தில் உள்ள புண்கள் எப்படி நீக்கலாம் அல்லது குறைக்கலாம் அல்லது உங்கள் அறிகுறிகளில் எப்படி நிவாரணம் பெறலாம் என்பதை பற்றி பேச போகிறோம். முகத்தில் ஏற்படும் புண்கள் கொஞ்சம் சிக்கலானவை, ஏனெனில் முகத்தின் தோல் மிகவும் உணர்வூட்டும் தன்மை கொண்டது. முகத்தின் தோல் மெல்லியதும் நுட்பமானதும் ஆகும். அதனால் முகத்தில் பயன்படுத்தும் பொருட்கள் எப்போதும் மென்மையானவை இருக்க வேண்டும், எரிச்சலை ஏற்படுத்தக்கூடாது மற்றும் இரசாயனமில்லாதவை இருக்க வேண்டும். இப்போது நாம் பேச போகிறோம் நம்முடைய முகத்தில் உள்ள சோரியாசிஸுக்கு நாம் என்னென்ன பயன்படுத்தலாம், அது நம்முடைய நுட்பமான தோலுக்கு மிகவும் பாதுகாப்பாகவும் நம்முடைய அறிகுறிகளுக்கு நிவாரணமும் தரக்கூடியதாகவும் இருக்கும். முதலாவதாக தேங்காய் எண்ணெய். இது ஒரு இயற்கை ஈரப்பதம் வழங்கும் பொருள். இது தோலில் உண்டாகும் உருமாறல் மற்றும் உலர்ச்சியை குறைக்கும், மேலும் தொற்றுகளிலிருந்து பாதுகாக்கும். நீங்கள் இரவில் சிறிது தேங்காய் எண்ணெயை மெதுவாக மசாஜ் செய்து உங்கள் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் விட்டுவிட்டால் அது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். உங்கள் கடினமான தோல் மற்றும் படலங்கள் மென்மையாக ஆரம்பித்து மென்மையாகி விழுந்துவிடும். இதனால் உங்கள் பாதங்கள் அதிகமாக உயர்ந்ததாக தெரியாது, மேலும் மெதுவாக குறைய ஆரம்பிக்கும். உங்கள் தோல் அதிகமாக உலர்ந்தும் இருக்காது. அதற்கு பிறகு நான் ஆலோசனை செய்யும் விஷயம் ஆலோவேரா ஜெல். புதிய அல்லது தூய ஆலோவேரா ஜெலை உங்கள் முகத்தின் தோலில் பயன்படுத்துங்கள். ஆலோவேரா ஜெல் என்பது தோலை சீராக்கும் மற்றும் அமைதிப்படுத்தும் விளைவை கொடுக்கும். இது சிவப்பும் எரிச்சலையும் குறைக்கும். நாளில் 2 முதல் 3 முறை மெதுவான ஒரு படலமாக தடவலாம். இதனால் உங்களுக்கு எரிச்சலில் மிகவும் நன்மை கிடைக்கும். அதற்கு பிறகு நீங்கள் ஆலிவ் ஆயில், அதாவது நாங்கள் ஜெய்தூன் எண்ணெய் என்று அழைக்கும் எண்ணெயை பயன்படுத்தலாம். ஆலிவ் ஆயிலில் எதிர்ப்பு அழற்சி பண்புகள் உள்ளன. அவை புண்களின் உதிரிகளை மென்மையாக்கி அகற்ற உதவுகின்றன. இரவில் நீங்கள் ஜெய்தூன் எண்ணெயை தேங்காய் எண்ணெயுடன் கலந்து தடவலாம். இதுவும் உங்களுக்கு மிகவும் நல்ல முடிவை வழங்கும். அதுக்கு பிறகு நான் பரிந்துரைக்கிறேன் விட்டமின் இ எண்ணெயை. இது தோலை ஈரப்பதமாக வைத்திருக்க சிறந்தது. இது உங்கள் புண்கள் மற்றும் நுண்ணிய கோடுகளை குறைக்கும். நேரடியாக கேப்சூலில் உள்ள எண்ணெயையும் உங்கள் தோலில் பயன்படுத்தலாம். இது முற்றிலும் பாதுகாப்பானது. அதுக்கப்புறம் நான் நீம் எண்ணெயை பத்தி பேசுகிறேன். நீம் எண்ணெய் நோய் எதிர்ப்பு, அமைதிப்படுத்தும் மற்றும் எதிர்ப்பு அழற்சி விளைவுகளை வழங்குகிறது. உங்கள் முகத்தின் தோலில் நேரடியாக பயன்படுத்த வேண்டாம். எப்போதும் அதை தேங்காய் எண்ணெயுடன் கலந்து பயன்படுத்துங்கள். 2 முதல் 3 துளிகள் நீம் எண்ணெயை தேங்காய் எண்ணெயில் கலந்து பயன்படுத்தினால் நல்ல முடிவுகளுக்கு இது போதுமானது. இப்பொழுது நான் உங்களுக்கு கவனம் செலுத்த வேண்டிய விஷயங்களை சொல்லப் போகிறேன்.
முகத்தில் நேரடியாக பாப்சி எண்ணெயை பயன்படுத்த வேண்டாம், ஏனெனில் அது உங்கள் தோலில் அதிகமான எரிச்சல் விளைவிக்கலாம், எரிவும் செய்யலாம். எந்த ஒரு ரசாயன அடிப்படையிலான கிரீம் அல்லது ஸ்டீராய்டு கிரீமையும் மருத்துவரின் ஆலோசனை இல்லாமல் பயன்படுத்த வேண்டாம். இவை அனைத்தும் உங்கள் முகத்திற்கு சேதம் விளைவிக்கலாம். உங்கள் டார்க் ஸ்பாட்கள் நிலையானதாக மாறக்கூடும். 1. மென்மையான முக கழுவும் பொருளை பயன்படுத்துங்கள். ஸ்க்ரப் அல்லது கடுமையான சோப்புகளை தவிர்க்கவும். முகம் கழுவிய பிறகு உங்கள் தோலை அதிக நேரம் ஈரப்பதமாக வைத்திருக்க ஒரு நல்ல மென்மையான மாய்ஸ்சரைசரையும் கண்டிப்பாக பயன்படுத்துங்கள். நீங்கள் உங்கள் பாட்சுகளுக்கு பனியை பயன்படுத்தலாம். இது உங்களுக்கு ஒரு குளிர்ச்சியான உணர்வை தரும். மேலும் உங்கள் தோலில் பபடிகள் உருவாகும் செயலிலும் உதவும். பாட்சுகளுக்கு மட்டுமல்லாமல் உங்கள் முகத்தின் மற்ற தோலிலும் இது நல்ல விளைவை கொடுக்கும். நீங்களோ அல்லது உங்களுக்கு தெரிந்த யாராவது சோரைஸ் போன்ற நோயால் பாதிக்கப்பட்டிருந்தால் முழுமையான சிகிச்சைக்கும் முழுமையான குணத்திற்கும் எங்களை தொடர்பு கொள்ளலாம். நன்றி.